வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் வேலை கிடைக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான பேர் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் பார்த்துருப்பீங்க. தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு சில பத்து சதவீதம் பேர்த்துக்கு புரியாமல் இருக்கும். இது என்னடா வீடியோ நிறைய போட்டே இருக்காங்க, நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, இதெல்லாம் உண்மையாகவே கிடைக்குமா? இதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது? நமக்கேற்ற வேலை இதுக்குள்ளே இருக்கா? நம்ம ஏரியாவில் இருக்கா? நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கா? இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் புத்தம் புது வேலை வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், வீடு நெட்வேரில் லைன் கியூசி வந்திருக்கு. இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த வேலை வாய்ப்பு தான். விடி நெட்வேர் லைன் கியூசி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில். இது திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் லைன் கியூசியாக எக்ஸ்பீரியன்ஸுக்கான வேலை வாய்ப்பு. ஏன்னா ஜிவிஎஸ்ங்கிறது பதினேழு வருஷமாக திருப்பூரில் வேலை வாய்ப்புன்னு பிரத்யேகமாகிற வேலை வாய்ப்பு தகவல் மையம். அப்போ திருப்பூர் வேலை வாய்ப்பு இதில் அதிகமாக வரும். திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் கார்மெண்ட் ஃபீல்டில் பனியன் துறையில் அதிகமாக வேலை வாய்ப்பு வரும். அதை எல்லோரும் தேடிட்டு இருக்காங்க. இது மட்டுமா, வேறு ஏதாச்சும் வராதா, அப்போ நமக்கு யூஸ் இருக்காதேன்னு வெளியூரில் இருக்கிறவங்க நினைக்கலாம். உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வேணுமா, இதில் வரும். ஏன்னா திருப்பூர்லேயே எக்கச்சக்கமான helper, checker, knitting operator, production incharge, collar knitting operator, driver, security, தங்குற இடத்தோடு இருக்கிற அத்தனை வேலையும் இதில் வரும், உங்களுக்கு உடனே கிடைக்கும். அது எவ்வளோ இருக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு வேலை வாய்ப்புகள், முந்நூறு நானூறு பேர்த்துக்கு வேலை ரெடியாக இருக்குது. ஹெல்ப்பரில் மட்டும் நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தெட்டு நிறுவனத்தில் ரெடியாக இருக்குது. நாற்பத்தெட்டு நிறுவனத்தில் ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் பத்து பேர், அஞ்சு பேர், ஏழு பேருன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும் உறுதியாக வேலை இப்போ ரெடியாக இருக்குது. அதான் இதில் இருக்கிற விஷயமே. ஏன்னா இது நம்பருக்கு கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அது எப்படி இவ்வளோ பேர்த்துக்கு வேலை இருக்கும், அவ்வளோ வேலை இதில் இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சில்லற பேர்த்துக்கு இன்னைக்கு வேலை நம்ம இந்த ஒரு யூடியூப் சேனலால் கொடுக்க முடியும். அதுதான் இதில் இருக்கிற விஷயமே. அதில் இப்போ என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரே ஒரு விஷயந்தான், கால் பண்ணி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர் நம்பர் கீழே வருது பாருங்கள், இதில் கால் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான வேலை வேணும் சொன்னீங்கன்னா உடனே உங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனியோட நம்பரை உங்களோட மொபைல் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் உடனே அந்த கம்பெனிக்காரருக்கு கூப்பிட்டு பேசிட்டு உங்களை பற்றி டீட்டெயிலாகவும் கேட்பாங்க. அவங்களோட வேலையை பற்றி நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு இந்த வேலை செட் ஆயிடுச்சுன்னா உடனே நம்ம ஜிவிஎஸோட நம்பர், எந்த நம்பரில் நம்பர் வாங்கினீங்களோ அதே நம்பருக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி மேடம் அந்த கம்பெனியில் பேசிட்டேன், வர சொல்லிட்டாரு, நாங்கள் இந்த மாதிரி கிளம்பி வர்றோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும். இன்டர்வியூ வர சொல்லியிருக்காரு, நான் போய் இன்டர்வியூ பார்க்குறேன். அடுத்து நீங்கள் இன்டர்வியூ போய் பார்க்குறீங்க, இன்டர்வியூவில் செட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் நேரில் போய் ஜாயின் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க. அதையும் கூப்பிட்டு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். ஒரு வேலை செட் ஆகலை, அந்த வேலைக்கு உங்களோட சேலரி மேட்ச் ஆகலை, உடனே ஜிவிஎஸ்ல கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடுத்த கம்பெனி கொடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகலை, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடுத்த கம்பெனி கொடுப்பாங்க. ஏரியா மேட்ச் ஆகலை, உங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த கம்பெனி கொடுப்பாங்க. அது எப்படி அடுத்தடுத்த கம்பெனி கொடுக்குறதுக்கு வேலை இருக்குமா அப்படின்னு பார்த்தா அத்தனை வேலை இருக்குது. ஹெல்ப்பரில் நாற்பத்தஞ்சு விதமான வேலை வாய்ப்பு இருக்குது. அதில் எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாதா? யோசிச்சு பாருங்க. வேலைக்கு போகணும்னு மட்டும் நினச்சிட்டாங்கன்னா போதும், அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியது, உங்கள் நண்பர் யாராச்சு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சு, உங்கள் தம்பி யாராச்சு, உங்கள் அக்கா யாராச்சு, இல்லை உங்கள் அப்பாக்கே செக்யூரிட்டி வேலை தேவைப்படுது, இல்லை வயசான யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வேலை, சமையல் நல்லா செய்வாங்க, சமையல் வேலை தேவைப்படுது, அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஜிவிஎஸ் இருக்குது, கவலையப்படாதீங்க, அவங்களோட நம்பர் நோட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி nine six two nine double two double two double செவனுங்கிற நம்பரை கொடுங்க. அவங்க கேட்பாங்க, இதுக்கு ஏதாச்சும் காசு செலவு பண்ணணுமா, பணம் என்ன கட்டணுமா? ஒன்று மேலே நூறு சதவீதம் இலவசமான வேலை வாய்ப்பு தான் சொல்லி நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. அவங்களுக்கு நீங்கள் உறுதியாக வேலை வாங்கி தர முடியும். ஜிவிஎஸ் ரெடியாக இருக்காங்க. பதினாலு வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யோகமாக இருக்கிறனால தான் இது சாதிக்க முடிஞ்சிருக்கு. ஏன்னா எண்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே அவங்களுக்கு எப்போ வேலை தேவைப்படாது ஜிவிஎஸ் தான் கூப்பிடுவாங்க திருப்பூரில். அப்போது அவங்களுக்கான வேலை அவங்க கூப்பிடும்போது ரெடியாக இருக்கும். எப்படி ரெடியாக இருக்கும்? கம்பெனிக்காரர் ரெடியாக அவங்களுக்கு என்ன ஆள் வேணுமோ பதிவு பண்ணி வெயிட்டிங்கில் வச்சுருப்பாங்க. டெய்லி முந்நூறுலேருந்து நானூறு பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. முந்நூறு நானூறு பேர்த்துக்கு நம்ம கம்பெனி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லாரும் ஒரே கம்பெனியில் சேர்ந்துட மாட்டாங்க. பத்து கம்பெனிக்கு பக்கம் நம்பர் வாங்கி அவங்களுக்கு பிடிச்ச கம்பெனியில் தான் சேர போகிறாங்க. அதே மாதிரி நீங்களும் சேர்ந்துடலாம். இப்போ சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் ஒரு அஞ்சாறு நான் சொல்கிறேன். வீடியோ நிறைய பண்ணிக்கலாம். யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் உடனே கால் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் நம்ம யூடியூப் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். நாலஞ்சு வீடியோ பார்க்கட்டும், கால் பண்ணட்டும், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் கேட்டு வாங்கி சேவ் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனி அப்போவே வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுவாங்க. அப்போவே ஜிவிஎஸ் இருக்கிற சார் அவங்கள வேலைக்கு சேர்த்தி விட ட்ரை பண்ணிடுவாங்க. இது அத்தனையும் நூறு சதவீதம் இலவசம் தான். அதான் இதில் இருக்கிற விஷயமே. வாங்க சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா விடி நெட்வொர்க் லைன் கியூசி கேட்டிருக்காங்க. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. அதே நிறுவனத்தில் பதினாறாயிரம் சம்பளம். தாராபுரம் சந்திராபுரம் சந்திராபுரத்தில் இந்த நிறுவனம். அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, பதினாறாயிரம் சம்பளம், தாராபுரம் சந்திராபுரத்தில். ஃப்ரெஷர் கேட்குறாங்க. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க, இருபத்தோராயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற production incharge or supervisor call பண்ணுங்க. வெளியூர்ல இருந்தால் கூட தங்குற இடத்தோட வேலை இருக்குது. விடி நெட்வொர்க்கில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் தாராபுரம் ரோடு சந்திராபுரத்தில். ரிசப்ஷனிஸ்ட் கேட்குறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம்.
B fitness nutrition
Front office executive, Dharapuram road, சந்திராபுரத்தில். அடுத்து கட்டிங் இன்சார்ஜ். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வீடி நெட்வொர்க்கில் இருக்கிற அத்தனை வேலை வாய்ப்புக்கு தங்குற இடம் இருக்குது. ஓகேங்களா? ரிசப்ஷனிஸ்ட் மட்டும் உள்ளூரில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கு மட்டும் தங்குற இடம் இல்லை. ஆண்களுக்கு ஃபுல்லாக தங்குற இடம் இருக்குது, பெண்களுக்கு தங்குற இடம் வீடி நெட்வொர்க்கில் இல்லை, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து ப்ளூ ஆர்மர் அப்பேரல், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், லைன் கியூசி கேட்குறாங்க. ப்ளூ ஆர்மர் அப்பேரலே மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். இதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இதெல்லாம் சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு, எல்லாமே புத்தம்புது வேலை வாய்ப்பு தான். ஃபோக்கஸ் ஸ்டேட்டஸ் டெலிவரி பாய் கேட்குறாங்க, ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், பத்தொன்பதாயிரம் சம்பளம். P V C pouch delivery work, Kongu main road E S I கிட்ட. இந்த மாதிரி புத்தம் புது வேலை வாய்ப்புல உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் இன்னும் புத்தம் புது வேலை வாய்ப்புகளோடு சந்திக்கிறோம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நிறைய புது விஷயங்களை இந்த யூடியூப் சேனல் கொடுக்க போகுது. அது என்னங்கிறதை ஒரு ஒரு நிமிஷம் பாருங்க. வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன ஜிவிஎஸ் பண்ண போறாங்கன்னு. நண்பர்களே, இந்த யூடியூப் சேனல் உங்கள் வாழ்க்கையோட அனைத்து பொருளாதார வெற்றியும் உறுதி செய்கிற ஒரு யூடியூப் சேனலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபினான்சியல் ஃப்ரெண்டாக இருக்கும். தினம் தினம் நம்ம பணத்தை தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஓடுற உங்களோட ஓட்டத்துக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இந்த யூடியூப் சேனல் இருக்கும். இப்போ நீங்கள் வேலை தேடலாம், நூறு சதவீதம் இலவசமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஆட்கள் தேவை ஏற்படலாம், ஜிவிஎஸ்ல உடனடியாக உங்கள் நிறுவனத்தோட ஆட்கள் தேவை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களுக்கான எளிமையான பங்கு சந்தையை DAILY SHARE MARKET CALLS இதில் கொடுக்க போகிறோம். எஜுகேஷ்னல் வீடியோஸ் வரப்போகுது. என்னோட இருபத்தி மூணு வருஷ பங்குச்சந்தை அனுபவத்தை உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கற்றுத்தர போகிறேன். இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு பயனுள்ள விஷயம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் உங்கள் மொபைல் நம்பரை கமெண்ட்ஸில் போட்டு ஜிவிஎஸோடு இணைஞ்சு பயணிங்க. தினந்தோறும் பரிசுகள் இருக்குது. இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நம்ம கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த யூடியூப் சேனலில் நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொருளாதார வாழ்க்கையோட அனைத்து வெற்றிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோக்கள் மூலம் நம்ம உதவ போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களோட வெற்றி இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. முயற்சி தான் முதல் வெற்றியே. உங்கள் முயற்சி துவங்கட்டும். அதுக்கு எங்களோட உறுதுணையாக நிச்சயமாக ஒவ்வொரு வீடியோக்களும் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள்.